வணக்கம் மக்களே, நான் கமலின் uk. இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ பார்க்காதவங்க, நான் uk மற்றும் london நடக்கிற விஷயங்களை தமிழில் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப பரபரப்பான பேசப்பட போகிற விஷயம் என்னென்னா, யூகேல நடக்கிற போராட்டங்கள் தான். நீங்கள் ஆல்ரெடி நியூஸ் சேனல்ஸ் மற்றும் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. யூகேல இப்போ கட்டுக்கடங்காத போராட்டம் நடந்து தான் இருக்குது. கவர்மெண்ட்டும் அதை எவ்வளவோ ட்ரை பண்ணி கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இந்த வாரம் பரவாயில்ல, போன வாரம் பார்த்தீங்கன்னா இங்கே riots எங்கே பார்த்தாலும் மக்களை அடித்து உதைக்கிறது, வீடுகளை அடிக்கிறது, அது இதுன்னு போயிட்டு இருந்தது. நமக்கே சில சமயம் பதட்டமாக இருக்குது, நைட்டில் ட்ராவல் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படி இப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் யூகேல இருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க பாருங்கள். சரி வாங்க, இந்த போராட்டத்துக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 27 போன மாதம் நடந்த விஷயந்தான். இங்கே இருக்க ஒரு இளைஞன் பார்த்தீங்கன்னா 3 பெண் குழந்தைங்களை அவங்க யோகா நடக்கிற கிளாஸோ இல்லை டான்ஸ் கிளாஸ்ன்னு தெரியல, அங்கே போனால் அவங்களை கொன்னுடுறான். காரணம் எதுவுமே இல்லை, அவன் எதுக்காக கொல்றான் ஏன் கொல்றான்னு எதுவுமே புரியல. போலீஸும் உடனடியாக அவனை ஒரு 2-3 டேஸ்லேயே கைது பண்ணிடுறாங்க. பட் அவனோட ஐடென்டிட்டியை ரிலீஸ் பண்ணலை. இங்கே யூகேல பார்த்தீங்கன்னா ஒரு விக்டிம், அதாவது ஒரு ஆள் அவர் தான் தப்பு செய்யப்பட்டார்னு தெரிகிற வரைக்கும், ஃபீல் கில்ட்டின்னு தெரியப்பட வரைக்கும் அவரோட இன்ஃபர்மேஷனை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சப்போஸ் அவர் ஒரு நிரபராதியாக இருந்து இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுன்னா அவரோட வாழ்க்கை போயிடுன்றதுக்காக. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நல்லது தான். ஆனால் இந்த விஷயத்தை இங்கே இருக்க ஒரு 4 நல்ல பேர் இருப்பாங்கல்ல, ஒரு ஊரில் 4 நல்ல பேர் இருந்தால் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு 4 கெட்ட பேருங்க, எப்படா பிரச்சனை வரும் எப்படா கூட்டை குழப்பம் இருப்பாங்களே, அந்த 4 பேர் ஒரு வதந்தியை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த கொலை பண்ணவன் இந்த மதத்தை சார்ந்தவன், இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து வரான்னு சொல்லிட்டாங்க. அந்த நீங்கள் தான் தெரியல, எப்பவுமே உண்மையை விட வதந்தி தான் ரொம்ப காட்டு தீ மாதிரி பரவும். அது உண்மைதாங்க. யூகேல அது ரொம்ப காட்டு தீ மாதிரி பரவிடுச்சு. வித்தின் 2-3 டேஸ்லேயே எங்கே பார்த்தாலும் போராட ஆரம்பிச்சிருச்சு. எஸ்பெஷலி அந்த கொலை நடந்த இடத்துல அங்கே போய் மக்கள் எல்லாம் அங்கே இருக்க வீடுகளை உடைக்கிறது, கடைகளை உடைக்கிறது, சில பேர் அடித்து உதைக்கிறதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி uk ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நியூ கேசல், அங்கே ஸ்காட்லாந்து பக்கத்தில் இருக்கிறது, london இல் கூட சில இடங்கள்ல அந்த மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. பட் இப்போ கவலைப்பட தேவையில்லை, போலீஸ் எல்லாத்தையும் கட்டுப்பட ஆரம்பிச்சாங்க. ஆயிரக்கணக்கான போலீஸ் போராட்டம் நடக்கிற இடங்கள்ல இறக்கி விட்டுருக்காங்க கவர்மெண்ட். ஸோ அவங்க பாதுகாப்பாக தான் பார்த்துக்கிறாங்க. london இல் நான் இருக்கிற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னை சார்ந்தே இருக்கவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை. பட் சில இடங்கள்ல அவுட்டர் london இல் கொஞ்சம் நிலைமை தீவிரமாக தான் இருக்குது. நீங்கள் ட்ராவல் பண்ணணுன்னாவே பல தடவை யோசிக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ட்ராவல் பண்ணி தான் ஆகணுமா, இன்றைக்கி போகணுமான்னு. நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னா நைட்டில் ட்ராவல் பண்ணிங்கன்னா ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கும்பலாக ட்ராவல் பண்ண ட்ரை பண்ணுங்கள். யாராச்சும் உங்களை புள்ளி பண்ணுறாங்க இல்லை பிரச்சனைக்கு எடுக்கிறாங்கன்னா அதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த இடத்த விட்டு போக தான் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வாக்குவாதமோ இல்லை திரும்பி பேசவோ ட்ரை பண்ணாதீங்க. எது சொன்னாலும் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி போயிடுங்க. இப்போதைக்கு நம்ம சேஃப்டி, நம்மளுடைய பாதுகாப்பு தான் முக்கியம். இப்படி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் தெரிகிற இந்த 3 பெண் குழந்தைகளை இங்கே இருக்க ஒருத்தன் கொன்னுட்டான். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு இமிகிரண்ட். இங்கே வந்து அன்செட்டில்டு அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட் சொல்கிறாங்க. அதாவது இல்லீகலாக தங்கியிருக்கான், அவனுக்கு ஒரு பாஸ்போர்ட் இல்லை, ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து வந்திருக்கான் அப்படி இப்படின்னு. அப்புறம் இந்த மதத்தை சார்ந்தவனும் சொல்லிட்டாங்க.
இது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றின மாதிரி தான். எண்ணெய் இல்லை, பெரிய பெட்ரோல், ஏவியேஷன் பெட்ரோலை ஊற்றின மாதிரி நல்லா குபு குபுன்னு எரிஞ்சு இப்போது uk ஃபுல்லாகவே பரவிடுச்சு. ஆல்ரெடி இங்கே இருக்க மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சங்கடம் இருக்குது. அதாவது வெளிநாடுகள்லேருந்து இங்கே பிழைக்க வர இமைக்ரன்ஸ், குடிபெயரிகள், அவங்களால தான் தன்னோட வேலைகள்லாம் போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவிலேருந்து, பாகிஸ்தான்லேருந்து, இல்லை பல கண்ட்ரிகள்லேருந்து வேலை பார்க்க வரோம். என்னையும் சேர்த்து நான் இங்கே வேலை பார்க்க தான் வந்திருக்கேன். ஸோ என்ன மாதிரி இங்கே வேலை பார்க்க வரவங்களால இங்கே இருக்கிற மக்களுக்கு வேலை போகுதுன்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அதுவும் பத்தாமல் இப்போது தன் மக்களையே இங்கே இந்த மாதிரி குடிபெயர்ந்து வர்றவங்க கொல்றாங்கன்னு சொல்லும்போது அது இன்னும் கோபமாயிடுச்சு. சொல்லப்போனால் அவங்க ரேசிஸ்டாக மாறிட்டாங்க. ப்ரௌன் ஸ்கின்னை பார்த்தாவே இப்போல்லாம் அவங்களுக்கு அந்த அந்த போராட்டத்தில் இருக்கவங்களுக்கு பிடிக்கல. எப்படியாவது அவங்க ஒழிக்கணும், இந்த ஊரை விட்டு அனுப்பணும், அடித்து உதைக்கணும்னு தான் இருக்காங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோவில் தெரியுற மாதிரி இந்த காரை பாருங்கள், தள்ளி விடுவாங்க. அப்படியே காரை ரோட்டில் போகிற காரை நிறுத்தி அப்படியே தள்ளி விடுறாங்க. அப்புறம் வீடுகளை எட்டி எட்டி உதைக்கிறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க, கண்ணாடி கிளாஸுங்களை உடைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த uk கவர்மெண்ட் வந்து முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, இந்த இடங்கள்ல பிரச்சனை நடக்கும்னு தெரிய வருது, இந்த மாதிரி லிஸ்டெல்லாம் முன்னாடி கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க, ஸோ நீங்கள் பாதுகாப்பாக இருந்துங்க. uk கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தாங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் ஆக்ஷன் எடுக்கல. எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, எத்தனை பேர் இதுலேருந்து தடுத்தாங்கன்னா முன்னாடி அவங்க கொஞ்சம் லெத்தாஜிக்காக விட்டாம தான் தெரிஞ்சது. ஒரு பெரிய பாதுகாப்போ எதுவும் இல்லை, அதனால தான் இது பரவிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது கவர்மெண்ட் வந்து ஆயிரக்கணக்கான போலீஸை தேவையான இடங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ ஏன் என் இடத்துலையே நான் பார்க்கும்போது இங்கே ஏர் ஆம்புலன்ஸ் போகிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நான் 50 கார் போலீஸ் கார் போலீஸ் வேன் போகிறது, அப்புறம் மெயின் ரோட்டில் போகிறத பார்க்க முடியுது. நிலைமை கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் எந்த நாட்டிலையும் சரி, இப்போ நம்ம நாட்டிலையும் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கொலை பண்ணிட்டாங்கன்னா நம்ம சும்மா விடுவோமா? நம்ம குழந்தைய, நமக்கு தெரிஞ்சவங்கள இந்த மாதிரி ஒருத்தன் வந்து கொலை பண்ணிடுறான், இவளை ஏன் வடக்குலேருந்து நம்ம சைடில் ஒருத்தன் பண்ணாவே நம்ம விட மாட்டோம். அந்த மாதிரி தான் இங்கேயும் ஒரு சைடில் உண்மை இருக்குன்னாலும் அதை பயன்படுத்தி இன்னொரு சைடில் இது எப்படி பிரச்சனையாக்கலாம். ஏன்னா இதுக்கு இன்னொரு ரீசனாக சொல்கிறாங்க, இப்போ தான் இங்கே ரீசெண்டாக எலெக்ஷன் நடந்தது, இங்கே செலக்ட் பண்ண பிரைம் மினிஸ்டருக்கு அகேன்ஸ்டாக இதை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே இருக்க சுச்சுவேஷனுக்கு இதை யூஸ் பண்ணி எப்படியாச்சும் இதை ஒரு பெரிய ப்ராப்ளமாக கொண்டு வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வலதுசாரி கட்சிகள்னு இருக்குது, ஃபார் ரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அவங்க தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் நடக்குதா, போராட்டம் மட்டும்தான் நடக்குதா, இங்கே உண்மையாகவே பிரச்சனையாக தான் போயிட்டு இருக்கானா? அதுவும் இல்லை. இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இமிகிரண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி நல்ல விதமாக அமைதி போராட்டம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதாவது இவங்க இமிகிரண்ட்ஸ்க்கு இது காரணம் கிடையாது, அவங்களுக்கு எதுக்கும் பிரச்சனை கிடையாது, அவங்கள ஏன் நீங்கள் போய் அடிக்கிறீங்க, இமிகிரண்ட்ஸ் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்குது. ஓகே, எங்கள் பீப்புள் எல்லாருமே மேட் கிடையாது, சில பேர் இங்கே இருக்கவங்க நம்ம இமிகிரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் இந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக இருக்கேன். இந்த 3 வருஷத்தில் இங்கே எத்தனை பேர் ரேசிசமாக என்கிட்ட பேசியிருக்காங்க, இல்லை ரேசிஸ்ட் விதமாக நடந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. நான் சில வீடியோக்களில் பார்த்துருக்கேன். அஃப்கோர்ஸ் எல்லா ஊர்லேயும் ஒரு 2-3 பேர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. பட் uk ல பார்த்தீங்கன்னா, அதுவும் london இல் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இமிகிரண்ட்ஸ் தான் இருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு வெளிநாட்டில் இருக்க மாதிரியே தோணாது. நீங்கள் இந்தியாலேயோ இல்லை பாகிஸ்தான்லேயோ இல்லைன்னா மற்ற யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்க மாதிரி தான். ஏன்னா it's a full of mixed people. So இங்கே hatreds towards skin or complexion அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க. அதனால் இங்கே இருக்க மக்கள், இங்கே இருக்க விதம், இந்த 3 வருஷத்தில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. So at the end of the day நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே எந்த நாடு மாதிரி ஒரு பிரச்சனை எங்கே இருக்கோ அதை எப்படி ஊதி பெருசாக்கலாம்னு சொல்ல ஒரு கூட்டம் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் uk. எல்லாருமே ஹியூமன்ஸ் தான், எல்லாருக்குமே ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யும். பிரிட்டிஷ் பீப்புள் இவங்கெல்லாம் ரொம்ப ஃபார்வர்ட் திங்கிங், அதனால ரொம்ப நான் ஓப்பன் மைண்டடாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க. நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். இதுலேருந்து எப்படி தள்ளி இருக்கிறதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இனிமேல் உதவி தேவை அந்த மாதிரி எமர்ஜென்சினா ப்ளீஸ் உடனடியாக கவர்மெண்ட்டை கால் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு அருகில் இருக்கிற இந்தியன் கம்யூனிட்டி இல்லை இந்தியன் ஏரியாவுக்கு போய் அவங்ககிட்ட சப்போர்ட் கேளுங்க, அதுதான் நல்லது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் மறக்காமல் உங்ககிட்ட அடுத்த வீடியோவில் நான் பார்க்குற வரைக்கும் பாய். மறக்காமல் நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க.